GEM TV நேயர்களுக்கு பத்மா மாமியின் அன்பு வணக்கங்கள். மீண்டும் உங்கள் அனைவரையும் பாட்டி வைத்தியத்தில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் உங்களுக்கெல்லாம் என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, சாதாரணமாகவே எப்போவுமே நம்மளாம் என்ன பண்ணுவோம், சுகர் பேஷண்ட்டுக்கு அட்வைஸ் கொடுப்போம், அல்லது என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும், இதெல்லாம் தான் சொல்லிகிட்டே இருக்கோம் இல்லையா? ஆனால் இப்போ வந்து இன்றைக்கி நான் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறேன்னா, அவெல்லாம் என்ன சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாது, எவ்வளோ சாப்பிடலாம், எப்படி சாப்பிடலாம், இந்த மாதிரியான இதை தான் சொல்ல வந்திருக்கேன். ஏன்னா அது தெரியாமலே அவங்க என்னதான் வைத்தியங்கள் பண்ணிட்டாலும், கை வைத்தியம் பண்ணினாலும் சரி, டாக்டர்கிட்ட போய் வைத்தியம் பண்ணிட்டாலும் சரி, இந்த அவேர்னஸ் அவளுக்கு இருக்கணும். அப்படி இல்லைன்னா அவங்க வந்து மருந்தை பாட்டுக்கு சாப்பிட்டுட்டே இருப்பாங்க, ஏடாகூடமாக சாப்பாடையும் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது ஒன்றுக்கு ஒன்றும் சேர்ந்து போகாமல் ஒரு மாதிரி ஏடாகுடம் பண்ண தான் செய்யும். அதனால தான் முக்கியமாக இந்த மாதிரி ஒரு இதை செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி சொல்ல வந்திருக்கேன். சாதாரணமாக சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவா எல்லா காய்கறியுமே நல்லாவே எடுத்துக்கலாம். அதாவது சாப்பாடு, அரிசி சாப்பாடையோ கோதுமை சாப்பாடோ, சில பேர்லாம் என்ன சொல்கிறாங்க, கோதுமையை நிறையா எடுக்கலாம், அரிசி தான் குறைக்கணுங்கிறாங்க. அப்படிலாம் கிடையாது. அரிசியில் இருக்கிறத விட கேலரிஸ் கொஞ்சம், கார்போஹைட்ரேட்லாம் கோதுமையில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அவ்வளோதானே தவிர கோதுமையும் அரிசியும் ஒன்றும் ஈக்குவல் தான். நம்ம அரிசி சாப்பிட்டு பழகினவங்க அரிசி சாதம் சாப்பிட்லாம், அதை கொஞ்சமாக குறைச்சிக்கணும். அதாவது இந்த ஓரளவு தான், ஒரு கப்பு சாதம் தான் சாப்பிடணும் ஒரு வேளைக்கு அப்படிங்கிற மாதிரி நம்ம வச்சுக்கிட்டோம்னா அது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. கோதுமை சாதம் தான் சாப்பிடணும்லாம் கிடையாது. ஆனால் கோதுமை பிடிச்சவங்க கோதுமையும் எடுத்துக்கலாம், அதை நொய்யாவும் எடுத்துக்கலாம், அதை எப்படி இப்படிலாம் பண்ணலாமோ, சப்பாத்தியாக எடுக்கலாம், பூரியாக எடுக்கலாம். பூரிங்கிறது எண்ணெய் அதிகம், அதனால் அந்த மாதிரி எண்ணெய் இல்லாமல் ஓரளவுக்கு நம்ம எண்ணெயை ரொம்ப குறைச்சி சாப்பிட்டு பழகிட்டோம்னாலே ரொம்ப நல்லது. அந்த மாதிரியும் பண்ணிக்கலாம். இப்போ அதே போல் சிறுதானிய வகைகள்லாம் எல்லாமே நல்லாவே எடுக்கலாம். அதெல்லாம் வேக விட்டும் எடுக்கலாம், முளைக்கட்டியும் எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுட்டு வந்தாலும் ரொம்ப நல்லது தான் எல்லா விஷயத்துக்குமே. அதில் முக்கியமாக சுகருக்கு நல்லது. ஏன்னா எந்த சுகரை வந்து உங்களுக்கு ஏற்ற விடாமல் பார்த்துக்கும், ஏறாமல் இருக்கும் உங்களுக்கு வந்து, அதனால் உங்களுக்கு எந்த கஷ்டங்களும் வராமல் இருக்கும், தெம்பாகவும் இருக்கும், எல்லா கேலரிஸும் அதில் இருக்குது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அது பேலன்ஸ் பண்ணிடும் ஃபுட்டை. அதனால் சாப்பிட்லையேங்கிறதும் இருக்காது, பசி இருக்காது, வயிறு நல்ல ரொம்பின மாதிரி ரொம்ப நல்ல திருப்தியாக இருக்க மாதிரி இருக்கும். அதனால் அந்த மாதிரிலாம் எடுக்கலாம். அதெல்லாம் வேக விட்டு தான் சாப்பிட்ணுங்கிறது கிடையாது. முளை கட்டிட்டு பச்சையாகவே கொஞ்சோண்டு வேணும்னா டேஸ்ட்டுக்கு சிட்டிகை உப்பை போட்டு கலந்துட்டு எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு கலந்து அப்படியும் நம்ம சாப்பிட்டுட்டே வரலாம். இதை தவிரவே காய்கறி இல்லை என்னென்ன சாப்பிட்லான்னா, அவரைக்காய் எடுத்துக்கிட்டிங்கன்னா நான் தான் சொன்ன மாதிரி எல்லாமே எடுத்துக்கலாம்னு சொன்னேன். அதில் வந்து உருளைக்கிழங்கும் மரவள்ளி கிழங்கு அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, இது ரெண்டு மட்டும் கொஞ்சம் குறைச்சலாக எடுத்துக்காங்க. அதையும் சாப்பிடலாம், சாப்பிடக்கூடாதுங்கிறது கிடையாது. அதை பொரிச்சு அந்த மாதிரிலாம் சாப்பிடாம வேக வச்சு அதை கூட அரை வேக்காடு மாதிரி வேக விட்டு அப்படி சாப்பிடலாம். தண்ணி எந்த காய்கறியுமே இப்போ நான் சொல்ல போகிற எல்லா காய்கறியுமே நீங்கள் அரைகுறையாக வேக விட்டு தண்ணி தெளித்து தெளித்து தான், அதாவது வேக விடக்கூடாது. அதுக்கு பதிலாக வதக்குறோன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வதக்கல் தான் பண்ணணும். அந்த வதக்கலையும் எப்படி பண்ணணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து தான் வதக்கணும். மூடி போட்டு மூடி கொஞ்சமாக தண்ணி தெளித்து அப்படி தான் நம்ம வதக்கணும். அப்படி வதக்கிறதையும் முழுசாக குழ குழன்னு வேக விடக்கூடாது. அப்படியே முக்கால் பாகம் வெந்தாலே போதும், கால் பாகம் வேகல வேண்டாம். அப்படி கடித்து சாப்பிட்டு மென்று சாப்பிட்ற அளவுக்கு வெந்துட்டாலே போதும். அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ அவரைக்காய் எடுத்துக்கோங்க. அவரைக்காயில் எல்லா சத்தும் இருக்குது. அதில் வந்து விட்டமின்ஸும் இருக்குது, மினரல்ஸும் இருக்குது. அந்த மாதிரி எல்லாம் இருக்கிறதுனால அது அத்தனை உங்களுக்கு சத்தும் தரும். அந்த அவரைக்காய் சாப்பிடும்போது என்னென்னா கர்ப்பிணி பெண்கள் கூட ரொம்பவே நல்லா சாப்பிடலாம். காரணம் என்னென்னா வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு கூட அவ்வளோ அறிவு பூர்வமாகவும் ஆரோக்கியமாகவும் எதிர்ப்பு சக்தியையும் கொடுக்கக்கூடியது அவரைக்காய். அதனால தானே என்னவோ அந்த காலத்தில் நாங்கள்லாம் குழந்தை உண்டான போதெல்லாம் எங்களுக்கெல்லாம் எங்கள் பாட்டியெல்லாம் அம்மாலாம் தினம் தினமே ஒரு நட ஏதாவது ஒரு விஷயத்தில் பொரியலாவோ கூட்டாவோ காயாவோ சும்மா உப்பு போட்டு வேக விட்டு கூட இந்த அவரைக்காவை அடிக்கடி கொடுத்துட்டே இருப்பாங்க. இது வந்து மோஷன் ட்ரபிளையும் சரி பண்ணிடும். வயிற்றுல புண்ணெல்லாம் இருந்தாலும் ஆற்றிடும். இப்போ நான் சொல்ல போகிற எல்லா காய்கறியுமே கிட்டத்தட்ட அப்படிதான், எல்லாமே அந்த மாதிரி வகைராவை சேர்ந்தது தான். அதே மாதிரி கொத்தரங்காவை நீங்கள் காம்பெல்லாம் நீக்கிட்டு சுத்தம் பண்ணிட்டு நல்லா பெருசு பெருசாக கூட போட்டுக்கலாம். நீங்கள் அப்படியே தண்ணி தெளித்து, அதாவது கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சோண்டு நல்லெண்ணெயோ அல்லது நெய்யோ தேங்காய் எண்ணெயோ, முழுக்க நம்ம அதிகமாக அந்த சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிறவாள்லாம் தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணால் நல்லது மற்ற எண்ணெய்களை விட. ஏன்னா அதில் கொழுப்பு சத்து அதிகமாக, அதாவது கெட்ட கொழுப்பெல்லாம் கிடையாது. கூடவே வந்து தேங்காய்ங்கிறது புண்ணை ஆற்றக்கூடியது. அதனால் இதனால் நமக்கு வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கிற வாழ்க்கை எந்த விதமான புண்ணுமே வராமல் இருந்தால் நல்லது. அந்த வயிற்றுல அல்சர் இருந்தால் கூட சரி பண்ணிடும், வாயில் புண்ணு வராமல் தடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுனால நம்ம தேங்காவும் ஓரளவு சேர்த்துக்கலாம். இந்த பொரியலோடலாம் நம்ம தேங்காவை திருகி கடைசியில் தூவிட்டு சுண்டலுக்கு தூவுற மாதிரி தூவிட்டு அப்படியே சாப்பிட்லாம். அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தாலுமே நமக்கு எல்லா சத்தும் கிடச்சிரும். நமக்கு கார்போஹைட்ரேட்டை தவிர மற்றது இல்லாமல் எல்லா விதமான இ விட்டமின், சி விட்டமின்ங்கிற மாதிரி எல்லாமே நமக்கு கிடைக்கும். அதே மாதிரி மினரல்ஸும் கிடைக்கும். அதனால் அந்த மாதிரி கொத்தரங்காய் சாப்பிடும்போது மட்டும் என்ன ஆகும்னா, கொஞ்சம் சில பேருக்கு ரொம்ப சுகர், அதாவது சுகர் பேஷண்ட்டு எல்லாருக்கும் கிடையாது, ஏதோ ஒரு சில பேருக்கு கொஞ்சம் மோஷன் வெளில போகிற மாதிரி இருக்கும். சாப்பிட்ட கையோட கொஞ்சம் நேரத்தில் எல்லாமே வயிற்றை கலக்கிண்டு மோஷன் வெளியில் வரும், லூஸ் மோஷன் ஆட்டம். அதுக்காக பயப்பட வேண்டாம். அப்படி பண்ணுறவாள் என்ன பண்ணலாம்னா, வாரத்தில் ஒரு நாள் எடுத்துக்கலாம், இல்லைன்னா 2 வாரத்துக்கு ஒரு நாள் அந்த கொத்தரங்காவை எடுக்கலாம். மற்றபடி எல்லாம் அதை நல்லாவே சாப்பிட்லாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இதெல்லாம் ஒவ்வொரு கிண்ண அளவு சாப்பிட்லாம். நல்லாவே உங்களுக்கு பசிக்கு அந்த பசியை அடக்கிற அளவுக்கு சாதத்தை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த காய்கறியை நீங்கள் சாப்பிடலாம். அதே போல் வெண்டைக்காவை எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சாதாரணமாகவே வதக்கி சாப்பிடலாம். அப்படி இல்லைனாலும் அந்த மாதிரி அதை வந்து தொட்டுக்கிறதுக்கு வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கலாம். சாதாரணமாக உங்களுக்கு சுகர் குறையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் முத நாள் நைட்டே நல்ல வெண்டைக்காவை அலம்பி சுத்தம் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ணிவிட்டு அதை மேலேயும் கீழேயும் வெட்டிட்டு அதை வந்து ரெண்டாக இருக்கா அப்படி குறுக்க வெட்டினா கூட போதும். அப்படி இல்லையா சாதாரணமாக நீங்கள் பெருசு பெருசாக வெட்டி போட்டும் பண்ணிக்கலாம். எப்படியும் ஒரு தரம் அந்த மாதிரி வெட்டிட்டு ஒரு 2 டம்ளர் தண்ணிக்கு ஒரு 5-6 இது வைக்கணும். 5-6 வெண்டைக்காவை போடணும். நறுக்கி நறுக்கி போட்டுட்டு 1.5 டம்ளர் தண்ணி இருந்தால் கூட போதும். 1.5-2 டம்ளர் தண்ணி இருந்தால் போதும். அதை வந்து அதில் நைட்டே போட்டு ஊற வச்சிடணும். கலந்து விட்டுட்டு அப்படியே மூடி வச்சிடுங்க, அவ்வளோதான். இதை வந்து கொதிக்க விட வேண்டாம், வேற எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டாம். அப்படி செஞ்சுட்டு அது நல்லா மறுநாள் காலம்புரை நீங்கள் பல்ல தேய்ச்சிட்டு அதை திறந்து பார்த்தீங்கன்னா குழ குழன்னு ஊறி அப்படியே இது மாதிரி ஜெல் மாதிரி இருக்கும். அதை நீங்கள் கையால் ஒரு தரம் குழப்பிட்டு அந்த வெண்டைக்காயெல்லாம் எடுத்துருங்க. எடுத்துட்டு அந்த தண்ணியை வேற ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. வெறும் வயிற்றுல அந்த தண்ணியை நீங்கள் குடிச்சிட்டே வரலாம். அப்படி நீங்கள் குடிச்சிட்டு வரும்போதும் உங்களுடைய சுகருடைய அளவு குறைஞ்சிரும், உடம்புக்கும் நல்லது. அவ்வளோதான். இந்த வெண்டைக்காவை வேணும்னா கடிச்சு சாப்பிட உங்களுக்கு இஷ்டம்னா கடிச்சே சாப்பிட்லாம். குழ குழன்னு தான் இருக்கும், நல்லா இருக்கும். ஆனால் கொஞ்சம் முதல்ல சாப்பிடும்போது மட்டும் உங்களுக்கு ஷையாக ஒரு மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகெல்லாம் உங்களுக்கு அதுவே பழகிடும், அதுவும் நல்லது தான். ஆனால் இப்படி சாப்பிடும்போதும் உங்களுக்கு மோஷன் போக தான் செய்யும். அப்படி போனாலும் நீங்கள் அதுக்காக கவலைப்பட வேண்டாம். வயிற்றுல இருக்கிற எண்ணெயிலேருந்து அடைஞ்சுன்னு இருக்கோ அடசல்லாம் வெளியில் வந்துடும், அப்படி க்ளீன் ஆகிடும். இதை சாப்பிடும்போது ஒரு நாள் 2 நாளைக்கு தான் அப்படிலாம் இருக்கும். ரெகுலராக இதெல்லாம் ஒரு அப்படியே எடுத்துகிட்டே வரணும் கிடையாது. ஒரு நாள் 2 நாள் விட்டுட்டு கூட எடுக்கலாம், பரவாயில்ல. வாரத்தில் ஒரு நாளும் எடுக்கலாம், அந்த மாதிரி செய்யலாம். அப்படி நீங்கள் சாப்பிடும்போது அந்த டைமில் one time first time second டைமில் மட்டும்தான் இந்த மாதிரி உங்களுக்கு மோஷன் போகிற பிரச்சனைகள்லாம் இருக்குமே தவிர அப்புறம் பழகிடும். அதுக்கு பிறகு அதோடு இல்லாத வயரெல்லாம் க்ளீன் ஆகிடுது இல்லையா, அதனால் அதுக்கு பிறகுலாம் உங்களுக்கு அந்த தொந்தரவெல்லாம் இருக்கவே இருக்காது. அதே மாதிரி நீங்கள் காலிஃப்ளவர் சாப்பிட்லாம். எந்த ஒரு இதுவும் இருந்தாலும் அப்படியே மொச்சப்பயிர் சாப்பிட்லாம். இந்த மாதிரி ஐட்டங்கள்லாம் கீரை விடாமல் எந்த கீரையாக இருந்தாலுமே டெய்லி ஒன்று எடுத்துக்கலாம். எந்த கீரையுமே அதை வந்து அந்த கீரைனாலே எண்ணெயிலெல்லாம் பொரிக்கவே மாட்டோம். அப்படி அதெல்லாம் வேண்டாம். அதுக்கு பதிலாக சிறுபருப்பை சேர்த்து கொஞ்சோண்டு தேங்காய் சேர்த்து வேக விட்டு அந்த மாதிரி சாப்பிட்லாம். இதில் முருங்கைக்கீரை ரொம்பவே பெஸ்ட்டு. முருங்கைக்கீரை டெய்லி கூட நீங்கள் எடுக்கலாம். ஏன்னா அதில் அயன் சத்துலேருந்து எல்லா சத்துமே இருக்குது, ரொம்பவே நல்லதும் கூட. ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவ்வளோ நல்லது, ரத்த விருத்தியும் ஆகும். அந்த மாதிரி அதையும் எடுத்துக்கலாம்.
இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தானாகவே அவ்வளோ உடம்புக்கு எனர்ஜியாக இருந்து அந்த சுகருங்கிறது நாள்பட நாள்பட அப்படியே குறைஞ்சி வந்து நீங்கள் நார்மலாகவே ஆயிடுவீங்க. அதுக்கு பிறகு இந்த மாதிரி பழகிட்டீங்க இல்லையா, ரெகுலராகவே இந்த மாதிரி நம்ம எப்பவும் சாப்பாடை எடுத்துக்கலாம். இதை தவிரவே பாகற்காய் எடுத்துக்கலாம். பாகற்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. அதை வந்து சில பேர்லாம் டேஸ்ட்டுக்காக பொரிச்சுலாம் சாப்பிடுவாங்க. அப்படிலாம் சாப்பிடக்கூடாது, அது டேஸ்ட்டுக்கு மட்டும்தான். ஆனால் நம்ம உடம்புக்கு அவ்வளவும் கெடுதல். அந்த பாகற்காயை நம்ம அரைகுறையாக வேக விட்டு தான் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கலாம், மஞ்சள் பொடி போட்டுக்கலாம், உப்பு போட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் அதை வேக வச்சு சாப்பிடணும். அதில் மெதி பாவக்கான்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சின்ன சின்ன கொடி பாவக்காய், அது ரொம்ப நல்லது. அதில் உங்களுக்கு இப்போ கசப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது உள்ளே இருக்கிற கொட்டையெல்லாம் எடுத்துருங்க. அதே போல் பெரிய பாவக்காலையும் கொட்டையை எடுத்துருங்க. அந்த மாதிரி எடுத்துட்டு தண்ணி தெளித்து வேக விட்டு அந்த தண்ணியெல்லாம் வெளியில் எடுத்துடக்கூடாது. அந்த மாதிரியே அந்த தண்ணி சுண்டுற வரைக்கும் வச்சு அந்த வேக விட்டு அதை எடுத்து பச்சையாக நீங்கள் சாப்பிடலாம். அப்படியே அப்படி சாப்பிடும்போது உங்களுக்கு ரொம்ப கசப்பாக இருக்குன்னு சொன்னால் பெரிய பாவக்காலையும் சரி சின்ன பாவக்காலையும் அந்த முள்ளு முள்ளாக நீட்டிகிட்டு இருக்கு பாருங்களேன், அதை மட்டும் வேணால் கத்தியால் சீவி விட்டுடுங்க. அதாவது இந்த தோல் சீவுறதால சும்மா அப்படியே சீவிட்டிங்கன்னா அது அப்படியே வந்துடும். அதுதான் ரொம்ப கசக்கும். அதனால் ஆனால் அந்த கசப்பையும் பொறுத்துட்டு நீங்கள் சாப்பிடுவீங்கன்னா உங்கள் நன்மைக்காக தான் நீங்கள் சாப்பிட்றீங்க. அதனால் அதை அப்படியே சாப்பிட்லாம். இப்போ வந்து சுகர் கம்ப்ளைண்ட் இல்லாதவா கூட இதை மாதிரிலாம் சாப்பிட்டுட்டு வந்தாக்க வரவே வராது, வராமல் காப்பாற்றிக்கலாம். அதே மாதிரி இந்த பாவக்காவை இந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆகும்னா, நமக்கு இப்போ சுகர் கம்ப்ளைண்ட் வராத இருக்கிறதும் சுகர் கம்ப்ளைண்ட் வந்தவாளுக்கும் அதை தடுக்கிறதுக்கும் அதை குறைக்கிறதுக்கும் இது எவ்வளோ உபயோகப்படுறதோ அதே மாதிரி இன்னொன்று அதில் கிரேட் என்னென்னா, அது வந்து நம்ம ரத்தம் வந்து எங்கேயாவது காயம் பட்டுடுத்துன்னா ஃபாஸ்ட்டாக வெளியில் வருது இல்லையா, அதை வந்து காயாமல் உறையாமல் இருக்கும். அப்படி இல்லாமல் அந்த பாவக்காய் என்ன பண்ணணும்னா அந்த காயத்துலேருந்து வர்ற ரத்தங்களை உறையறதுக்கு, ரத்தம் வெளிப்படும் போது அதை உறையறதுக்கு அவ்வளோ நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். அப்படி சீக்கிரத்தில் நம்ம ரத்த காயங்கள்லாம் ஆறிடும். அதுக்காகவே கூட நம்ம பாவக்காவை சாப்பிடலாம். அந்த மாதிரி பாவக்காவை சாப்பிட்டுட்டு வரும்போது அவ்வளோ எனர்ஜெட்டிக்காக அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் சில பேருக்கெல்லாம் சீக்கிரம் பசிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா அது வந்து பித்தத்தையும் தணிக்கும். அதனால் உங்களுக்கு பசி ஜாஸ்தி இருக்க மாதிரி தோணும். அதனால் அப்போ அந்த பாவக்காவையும் இந்த மாதிரி எப்படியோ செஞ்சு ஒரு வாரத்தில் ஒரு நாளாவது எடுத்துக்கலாம். அதே போல் துவர்ப்புக்கு வாழைப்பூவை எடுத்துக்கலாம். வாழைப்பூவை நீங்கள் எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த சாறு உள்ளே இருக்கிற அந்த பூவை களைஞ்ச பிறகு உள்ளே வந்து வெள்ளையாக அதனுடைய இது இருக்கும் பார்த்தீங்களா, பூ, அதை வந்து குருத்துன்னு சொல்லுவோம். அந்த குருத்தை அப்படியே நம்ம பச்சையாக வாயில் போட்டு மென்று மெதுவாக நிதானமாக அதை சாப்பிடணும். அப்படி சாப்பிடும்போது வாயில் இருக்கிற அந்த உள்ளுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்கின்லெல்லாம் அது படும், பல்லுலலாம் ஈரலெல்லாம் படும். அப்படி படும்போது நமக்கு துவர்ப்பு தன்மை ஜாஸ்தி தெரியும். அப்படி துவர்ப்பு தன்மை ஜாஸ்தி தெரியும் போது நம்ம எச்சல் நிறைய ஊறும். அந்த எச்சலும் நமக்கு அந்த சுகர் பேஷண்ட்டுக்கெல்லாம் அவ்வளோ நல்லது. அந்த எச்சல் உள்ளே போக போக இன்சுலின் வந்து அது உங்களுக்கு கட்டுப்பாட்டில் கொண்டு வரும். நல்ல சாப்பாடெல்லாம் ஜீரணமாகும். எல்லா விதத்துலேயும் அவ்வளோ உபயோகமாக இருக்கும். சீக்கிரமாக இன்சுலின் வந்து எல்லாத்தையும் ஜெரிக்க வைக்கும். அதாவது ரத்தத்தில் போய் கலக்க விடாமல் பார்த்துக்கும். சர்க்கரை இதை வந்து நம்மளுடைய ரத்தத்தில் சீக்கிரமாக போய் கலக்காமல் அது நார்மலாக போய் கலக்கும். அந்த மாதிரியும் அது பார்த்துக்கும். அதனால் நம்ம அந்த குருத்துங்கிறத சாதாரணமாக சாப்பிடலாம். அதோடு இல்லாத நம்ம குழந்தைகள் பிறக்கல அதாவது பிரச்சனை அதுலலாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி மாதவிடாய் பிரச்சனை இருக்கிறவா, வயிற்று வலி வரவா, இந்த மாதிரி எத்தனை பிரச்சனைகளுக்கும் அந்த வாழை குருத்து வந்து அவ்வளோ நல்லது. அதே மாதிரி வாழைத்தண்டு நார் சத்து ஜாஸ்தி. அதனால் அந்த வாழை மரமே நமக்கு எல்லாத்துக்கும் உபயோகம்தான். அதில் முக்கியமாக இதெல்லாம் வாழைத்தண்டையும் நம்ம டெய்லியே ஒரு 5-6 பீஸுக்கு சீவிட்டு நார் இல்லாத இதுவாக எடுத்து, நார் இருந்ததுன்னா அதை சீவும் போதே நாரை விரலால் சுற்றி எடுத்துட்டு அதை எடுத்து அதில் கொஞ்சோண்டு உப்பு, மஞ்சப்பொடி, எலுமிச்சம்பழம் புழிஞ்சு அதை கொஞ்சம் 2 நிமிஷம் ஊற வச்சுட்டு அதை அப்படியே பச்சையாகவே சாப்பிட்லாம். அப்படியும் சாப்பிட்டுட்டே வந்தீங்கன்னா அவ்வளோ நல்லது பார்த்துக்கங்க. உடம்புக்கு ரொம்பவே நல்லா இருப்பீங்க. அதாவது யூரின்ல வந்து சில பேருக்கெல்லாம் கஷ்டம் கொடுக்கும், அந்த இடம்லாம் புண்ணாயிடும், யூரின் போகிற இடம்லாம் புண்ணாயிடும். இது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் பெண்களுக்கு ரொம்பவே அரிப்பெல்லாம் கூட வந்துடும். அப்படிலாம் இல்லாமல் இதெல்லாம் இப்படி நம்ம கண்ட்ரோலாக சாப்பிட்டுட்டு வந்துட்டு அரிசி சாதம் சாப்பிடக்கூடாதுங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. சாப்பிட்லாம், அதையும் அளவாக ஒரே ஒரு கிண்ணம், அதாவது ஒரு நீங்கள் அரிசி வந்து ஒரு 25-50 கிராம் அரிசியை எடுத்தீங்கன்னா அதில் என்ன சாதம் வருதோ சாப்பாடு வருதோ அதை மட்டும் வச்சுக்கோங்க. அதே போல் 2 பங்கு 3 பங்கு கூட அதுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சுக்கிற இந்த காய்கறி எல்லாம் மாற்றி மாற்றி எல்லா காய்கறியும் சாப்பிட்லாம். இது வாழைக்காயை கூட சாப்பிட்லாம். அதே போல் எல்லாமே எத்தனையுமே சாப்பிட்லாம், ஆனால் அளவாக சாப்பிட்ணும். கிழங்கு வகையறா மட்டும் ரொம்ப கம்மியாக சாப்பிட்டுக்கோங்க. மற்றபடி எல்லாத்தையுமே நல்லா சாப்பிட்டு நலமாக இருங்க. மீண்டும் உங்கள் அனைவரையும் வேறொரு மருத்துவ குறிப்புடன் பாட்டி வைத்தியத்தில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.